பாட்ஷா படம் முப்பது வருடத்தை கடந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யும்போது படத்தில் நீங்கள் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க. பல சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் இருந்திருக்கும். உங்களுக்கும் ரஜினி சாருக்குமான அந்த உரையாடல் இருந்திருக்கும்.
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் அப்போ நாங்கள் அங்கே தான் போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷாட் ஒன்று வரும். ஆட்டோ டிரைவரை வந்து தேங்காய் உடைப்பார். அது ஏவிஎம் ஸ்டுடியோவில் லாஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. ரஜினி சாருக்கு எப்பவுமே சென்டிமெண்ட். அது ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆச்சு ஷூட்டு வர்றதுக்கு. இப்போ எல்லா பேருமே தேவன் சார் வர்றதுக்கு ஷூட்டு வந்து லேட் ஆகுது, ஃப்ளைட் அவர் திருவனந்தபுரத்துலேருந்து மோகன்லால் படத்தை முடிச்சுட்டு இங்கே வராரு, ஃப்ளைட் லேட்டு. இப்போ ரஜினி சார்ட்ட சொல்கிறாங்க, சார் தேவன் சார் லேட் ஆகுது, அவர் எபிசோட் நாளை கூட நான் வச்சுக்கிறேன் வந்துட்டு இன்றைக்கி மொத்த ஷாட் உங்களுக்கு போகலாம் அப்படிங்கும்போது ரஜினி சார் ஒரே வார்த்தை சொன்னது. பக்கத்தில் நக்மாலாம் இருக்கேன், நக்மாவை கூப்பிட்டு நக்மாஜி தேவன் தெரியுமா வர அப்படின்னு அவருடைய ஃபாஸ்ட்டாக ஸ்டைலில் பேசுகிறாங்க. நக்மா சொல்கிறாங்க, நான் தெலுங்கு படத்தில் ஆல்ரெடி நானும் தேவன் சாரும் பண்ணியிருக்கோம். தெலுங்கு விடு, நீ தமிழ் பார்த்தியா, ஆனஸ்ட்ராஜ் பார்த்தியா, அதில் நீ பார், பார்த்தேன்னா இவர்கிட்ட பேசுறதுக்கு நீ பயப்படுவ. நீ தேவனுடைய அந்த டைமண்ட் வந்து நக்மா கிட்ட கொடுத்து ஆட்டோவில் வச்சுட்டு வந்துடுவான்னு சொல்லி மிஸ் பண்ணது ஒரு ஷாட் ஒன்று வரும்.
ஆமாம், அது காணா பேர். அப்புறம் அந்த ரஜினி சாருடைய ஆட்டோவை எல்லாம் சேர்ந்து அடிச்சு நொறுக்கி ஒரு கலாட்டம் நடக்குமே சார்.
இது வந்து சீன் இல்லையா, நீங்கள் அப்படியே கட் பண்ணுங்க. அந்த காரில் வந்து அவர் ஓட்டுறாரு, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோம். பெட்ரோல் போடுறதுக்கு போகிறோம். அந்த பங்கில் பெட்ரோல் போட்டுருக்கோம், எதிரில் ஆட்டோ ஸ்டாண்டு. சார் உட்காந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆட்டோ அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ மேன் பார்த்துட்டேன். பார்த்தோன்னு ஒரு ஆறு பேர் வந்தாங்க பாருங்க. வந்த ஃபோர்ஸ் பார்த்தா நம்ம தூக்கிட்டு அடிச்சு ரோட்டில் போய் அடிப்பாங்க போட்டுருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸில் வந்து இறங்கி ஹலோ கீழே இறங்க முதல்ல. அன்றைய பார்த்த ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதை விட ஒரு ஸ்டெப்பு அதிகமாக தான் அந்த அன்புல, அந்த பண்புல, மரியாதையில, நட்புல உலக திரையரங்கிலே இல்லாத ஒரு விஷயம் தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இந்த பாஷா இல்லை, அவருடைய படங்கள் எது பண்ணாலுமே மிகப்பெரிய அளவில் பேசப்படுங்கிறது தான். அதற்கு பிறகு இப்போ கூலி வரப்போகுது. கூலியில் நீங்கள் வித்தியாசமான ரஜினி நீங்கள் பார்க்கலாம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட dindugal venkatesh சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
என்றைக்குமே வசூலில் நான் தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி, அது ரீரிலீஸ் ஆனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறது பாட்ஷா படம். முப்பது வருடத்தை கடந்து மறுபடியும் ரீரிலீஸ் செய்யும்போது பல தொழில்நுட்பத்தில் சில மாறுபாடுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பாஷா படம் அப்படின்னாலே ட்ரேட்மார்க் ஒன்று தமிழ் சினிமாவில் ரஜினி சாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படம். எல்லாருமே சின்ன வயசுல இருந்து இந்த படத்தை ரசிக்காம யாரும் கடந்திருக்க மாட்டாங்க. லாஜிக்காக பல மிஸ்டேக் இருக்கும் படத்தில், ஆனால் அந்த படத்தை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்க சார். ஸோ அந்த படத்தில் ரீ ரிலீஸ் அப்படின்னு நான் பேசுறதுக்கு முன்னாடி அந்த படத்தில் நீங்கள் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க. பல சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் இருந்திருக்கும். உங்களுக்கும் ரஜினி சாருக்குமான அந்த உரையாடல் இருந்திருக்கும். ஸோ அது குறித்து பகிர்ந்துக்கங்க சார்.
பாஷா படம் வந்து நம்ம விஜயவாகினி ஸ்டுடியோவில் வந்து அந்த எட்டு எட்டாக பிரிச்சு ராமையா ஒரு சாங் இருக்கு.
ம்
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் அப்போ நாங்கள் அங்கே தான் போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷாட் ஒன்று வரும். ஆட்டோ டிரைவரை வந்து தேங்காய் உடைப்பார். அது ஏவிஎம் ஸ்டுடியோவில் லாஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது.
ம்
ரஜினி சாருக்கு எப்பவுமே சென்டிமெண்ட் அது. ஒரு சில சாமி கும்பிடுவார், தேங்காய் உடைப்பார். பாஷாவுடைய ஃபஸ்ட்டு ஷாட் வந்து அங்கே தான் எடுக்கப்பட்டுச்சு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடையில வரும், அந்த ஆட்டோ பூஜை பண்ணி முடிச்சோன்னே இடையில இந்த ஷாட் வச்சுருப்பாங்க படத்தில். பட் அந் அப்போ இருந்தே பார்க்கும்போது ரஜினி சாரோட அந்த ஏற்பட்ட ஒரு அன்பு, அந்த ஒரு நட்பு, ஒரு எட்டு வருஷம் போது கூட இருக்கும்போது எங்கே இருந்தாலும் எல்லாருமே கூப்பிட்டு பேசுவாங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். பட் இதுக்கிடையில் வந்து பாஷா படம் கூட ட்ராவல் ஆகும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால்வாசி படம் வரைக்கும் ட்ராவல் பண்ணோம். தேவன் சார் ஒர்க் பண்ணும்போது, இப்போ ரகுவரன் சார் இருக்கும்போது, ரஜினி சாரோட ட்ராவல் பண்ணி போனோம். பத்திரிகையில் இருக்கும்போது அப்போ நிறையா சந்தித்து நிறையா விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். இந்த படத்தை பற்றின சில விஷயங்களும் ஷேர் பண்ணார். பட் அப்போ அந்த எட்டு எட்டு ராமையா சாங் படும்போது தான் ஒரு செட்டு அது. நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் பார்த்தீங்கன்னா பாஷாவுடைய பேலஸ் வீடாக வரும் அது. அது மட்டும் இன்டீரியர் ஃபுல்லாக செட்டு வந்து விஜயாவாணி ஸ்டுடியோவில் போட்டாங்க. அப்போது பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் தேவன் சார் வில்லனாக பண்ணுறாரு. அப்போது அவர் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆச்சு ஷூட்டு வர்றதுக்கு. இப்போ எல்லா பேருமே தேவன் சார் வர்றதுக்கு ஷூட்டு வந்து லேட் ஆகுது, ஃப்ளைட் அவர் திருவனந்தபுரத்துலேருந்து மோகன்லால் படத்தை முடிச்சுட்டு இங்கே வர்றாரு, ஃப்ளைட் லேட்டு. இப்போ ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க, சார் தேவன் சார் வந்து லேட் ஆகுது, அவர் எபிசோட் நாளைக்கு கூட நான் வச்சுக்கிறேன் வந்துட்டு இன்றைக்கி மொத்த ஷாட் உங்களுக்கு போகலாம் அப்படிங்கும்போது ரஜினி சார் ஒரே வார்த்தை சொன்னது, சொல்லியாச்சுன்னா கரெக்டாக இருக்கணும் சார். தேவன் சார் இது இதுக்காக திருவனந்தபுரத்துலேருந்து வர்றாரு சொல்கிறீங்க நீங்கள், அப்போ எதிர்பார்ப்போட வர்றாரு, இன்னைக்கு சும்மா உட்கார வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. எப்பவுமே இந்த கோர்ட்டிஸ்ட் வந்து அவர் அப்படி தூக்கி விட்டு பார்க்கறதுல அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே ஒரு அழகு தான். அதெல்லாம் கூலியில் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கு சபீன் சார்லாம் சாங் ஆடு விடுவாரா, பட்டை கிளப்பினாங்க இல்லையா. ஸோ அப்படியே அவர் சொல்லி பண்ணும்போது தேவன் சார் வர்றாங்க. அங்கே இந்த ரஜினி சார் சம்மந்தப்பட்ட சில ஷார்ட்ஸ் அந்த பாட்டெல்லாம் முடிச்சுட்டு இவருடைய ட்ராக் எடுக்கணும். அப்போது ஃப்ரீயாக உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது ஒன் ஹவர் வந்து ஃப்ரீயாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நக்மா கூட இவருடைய உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தேவன் சார் செட்டு உள்ளே வந்தோன்னே நேர் ஆப்போசிட்டில் பார்த்துட்டாங்க. விறுவிறுவிறுன்னு எந்திரிச்சு ஓடி வந்து அப்படி கட்டி பிடிச்சி, தேவன் ஆனஸ்ட் படம் பார்த்தேன், அதில் விஜயகாந்த் ஹீரோனா கூட படத்தில் கேரக்டர் நீங்கள் தான் ஹீரோ, அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது எனக்கு, அந்த கேரக்டர் உண்மையிலேயே நான் பண்ணியிருந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணி பார்த்தேன், ஃபஸ்ட் கிளாஸ் கேரக்டர் அப்படின்னா. ஆனஸ்ட்ராஜ் படத்தை பார்த்து தேவன் சாருடைய அந்த ஆக்டிங்கை பார்த்துட்டு தான் இதில் வில்லனை வந்து கமிட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவரே கூட்டு வந்து சேரில் உட்கார வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசிகிட்டு இருக்காங்க ஆனஸ்ட்ராஜ் படத்தை பற்றி. இந்த படம் எப்படி வாய்ப்பு வந்தது, இந்த கேரக்டர் எப்படி பண்ணீங்க. ஏன்னா அவருக்கு வில்லன்னா ரொம்ப லட்டு சாப்பிட்றது மாதிரி ரஜினி சார். இன்னமும் நீங்கள் ஒரு வில்லன் கேரக்டர் கொடுத்தீங்கன்னா ஓகே, இம்மிடியட்டாக ஓகே பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ கூலியில் நீங்கள் பாருங்கள் ரஜினி சாருடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை சொல்ல விரும்பல, மிரட்டியிருக்காரு. ஸோ இது பண்ணும்போது பக்கத்தில் நக்மாலாம் இருக்காங்க. நக்மாவை கூப்பிட்டு, நக்மாஜி தேவன் தெரியுமா வர அப்படின்னு அவருடைய ஃபாஸ்ட்டாக ஸ்டைலில் பேசுகிறாங்க. நக்மா சொல்கிறாங்க, நான் தெலுங்கு படத்தில் ஆல்ரெடி நானும் தேவன் சாரும் பண்ணியிருக்கோம் அப்படின்னா. தெலுங்கை விடு, நீ தமிழ் பார்த்தியா, ஆனஸ்ட்ராஜ் பார்த்தியா, அதில் நீ பார், பார்த்தேன்னா இவர்கிட்ட பேசுறதுக்கு நீ பயப்படுவ நீ அப்படின்றாங்க. ஸோ எப்படி நம்ம ரஜினி சார் வந்து இந்த மூன்று முடிச்சு அவர்கள் இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து மிரட்டலை, காயத்ரி படம்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார்கிட்ட பேசுறதே பயமாக இருக்கும், அப்படி ஒரு டெரரான ஒரு கேரக்டர். ஸோ அவரை வந்து இந்த கேரக்டரை பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணால் தேவன் சார்னால ஒரு பத்து ஒன்றுமே பேச முடியல அவர்னால, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பேசுகிற சார் ரஜினி சார் இப்படி பேசிகிட்டே போகிறது.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ரஜினி சார் ஆஃப் ஆகுறாரு. அப்போது எந்த அளவுக்கு வந்து அவருடைய ஆக்டிங் வந்து ஆனஸ்டாக நல்லா இருந்தால் ஸோ இந்த அளவுக்கு அவர் பேசுவார் பாருன்னு. அப்புறம் வந்தாங்க, ஷார்ட் பண்ணாங்க, அந்த சாங் ஃபுல்லாக போச்சு. இது ஒரு நல்ல ஒரு ஒரு மறக்க முடியாத சில அனுபவங்கள். இதற்கிடையில் அப்படியே கட் பண்ணிங்கன்னா தேவனுடைய அந்த டைமண்ட் வந்து நக்மா கிட்ட கொடுத்து ஆட்டோவில் வச்சுட்டு வந்துடுவான்னு சொல்லி மிஸ் பண்ணது ஒரு ஷார்ட் ஒன்று வரும்.
ஆமாம், அது காணா பேர். அப்புறம் அந்த ரஜினி சாருடைய ஆட்டோவை எல்லாம் சேர்ந்து அடிச்சு நொறுக்கி ஒரு கலாட்டம் நடக்குமே சார் அந்த படத்தில். ஆமாம்.
எஸ், அதில் வந்து பத்து டைமண்டில் ஒன்பதாக இருக்குது, ஒரு டைமண்ட் எங்கேன்னு கேட்பார் தேவன். இல்லையே இதில் இருக்குமேம்பார். இல்லை அப்படிங்கும்போது அப்போ ஆட்டோவில் அது மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு கூப்பிட்டு, ஏன்னா அதில் வந்து கேங்ஸ்டரில் நம்ம ரகுவரன் மார்க் ஆண்டனி ஒரு கேரக்டர், சார் வந்து மாணிக் பாஷா ரஜினி சார், இவர் கேஷவான்ற ஒரு கேரக்டர். இல்லை ஒரு டைமண்ட் ஆட்டோவில் நீ விட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது ஆட்களை கூப்பிட்டு வச்சு ஆட்டோவில் போய் தேடி எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. வந்த அடியாட்கள் என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் வந்தோடனே ரக்மாவும் இறங்கி வரும். அப்படியே ரஜினி சார் கேட்கும்போது என்ன போது இல்லை ஒரு டைமண்ட் மிஸ் ஆயிடுச்சு ஆட்டோவில் இருக்காருன்னு பாருங்கன்னு இவங்க போய் தேடினவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோ பூரா அடிச்சு நொறுக்கிடுவானுங்க. மேலே கிழிச்சிட்டா சீட்டை கிழிச்சு போகணும். அந்த சீன் ஆர்ஆர்லாம் பார்த்து ரஜினி சாரோட அந்த ஃபீல் வந்து அப்படியே அந்த அந்த கோவத்தை அடக்கிட்டு இருக்கிற ஒரு ஷாட் வச்சிருப்பாரு பாருங்க. இதெல்லாம் அருமையான சீன். அது அடிச்சு ஒடிச்சு முடிச்சுட்டு போன உடனே நேராக வந்து பார்த்தோன்னா உடனே ஃபோன் கால் வரும், இல்லைடா ஒரு டைமண்ட் என்கிட்ட இருக்கு பரப்பிட்டு வாங்கடான்றாங்க. இது வந்து சீன் இல்லையா, நீங்கள் அப்படியே கட் பண்ணுங்கள். நம்ம கோடம்பாக்கம் இதில் தேவன் சாருடைய ஒரு மாருதி எஸ்டீம் கார் அப்போ தான் புதுசு வாங்கியிருக்கார். அந்த காரில் வந்து அவர் ஓட்டுறாரு, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோம். பெட்ரோல் போகிறதுக்கு போகிறோம். நம்ம ரோஜா கமிட்டி ஞானவேல் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய பங்கு. இந்த பங்கில் பெட்ரோல் போட்டுட்ருக்கோம், எதிரில் ஆட்டோ ஸ்டாண்டு. ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு அஞ்சாறு ஆட்டோ நிற்கிது. சார் உட்காந்து பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. அங்கேருந்து ஆட்டோ அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ மேன் பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னு ஒரு ஆறு பேர் வந்தாங்க பாருங்க. வந்த ஃபோர்ஸு பார்த்தா நம்ம தூக்கிட்டு அடித்து ரோட்டில் போய் அடிப்பாங்க போட்டுருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸில் வந்து இறங்கி ஹலோ கீழே இறங்கு முதல்ல அப்படின்றாங்க. சரி வேற யாரோ சொல்கிறாங்க போக்குன்னு தேவன் சார் திரும்பி பார்க்க, நான் திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. ஹலோ உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன திரும்பி பார்க்க, இறங்கு முதல்ல அப்படின்னா. தேவன் சார் இப்படி பார்க்குறாரு, என்னடா இது? நான் இப்படி பார்த்தேன், நான் புரிஞ்சிருச்சு எனக்கு, ஆஹா பாஷாவோட எஃபெக்ட் இது அப்படின்னு புரிஞ்சுட்டு, சார் ஒன்றும் இல்லை சார், அந்த பாஷா படத்தில் நீங்கள் ஆட்டோ அடிச்சு நொறுக்குவீங்கல்ல, அப்போ தான் அவருக்கு புரியுது, ஆமாம் நான் ஆட்டோக்காரன் வந்துட்டாங்க, ரஜினி சாரை திட்டினாலே விட மாட்டாங்க, நீங்கள் வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் கையில்னு போடுற ஆட்டோ அடிச்சு நொறுக்கிட்டீங்க, கார் என்ன நிலைமைன்னு தெரில சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்குறேன். இறங்கிட்டு போயிட்டு பேசுகிறேன், ஹலோ உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை, நீங்கள் தள்ளுங்க, நீ இறங்கு முதல்ல, முதல்ல வாங்க போகணும்னு பேசினவன் அப்புறம் முதல்ல இறங்கு நீ அப்படின்றான். அவர் வேறு வழி இல்லாமல் இறங்குறாரு. பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போகிறவங்களாம் வந்துட்டு, சார் அது படம் தான் சார், வேற ஒன்றும் இல்லை, இவர் சார் எப்பவுமே இங்கே தான் வந்து இப்போ ஒரு காருக்கு பெட்ரோல் போடுவார் அப்படின்னு. உங்கள்கிட்ட பேசணும்னா நீ தள்ளிக்க, நீ இறங்கு. வர வழியெல்லாம் தேவன் சார் இறங்குறாரு. ஆறு ஆட்டோமேன் சுற்றிட்டாங்க. பாஷாவில் எப்படி இந்த ஆனந்தராஜ் வரும்போது ரஜினி ஆறு பேர் சுற்றி ஃபைட் பண்ணாங்களோ, தேவன் சார் நிற்க வச்சு ஆறு பேர் சுற்றிட்டாங்க.
என்ன தைரியம் இருந்தால் எங்கள் தலைவர் ஓடுற ஆட்டோவை நீ அடிச்சு நொறுக்குவ, நீ இன்றைக்கி உன் கார் என்ன அடிச்சு நொறுக்குன்னு பாரு, ஆ புது கார் தானே. அப்போ தான் எஸ்டீம் வந்து, அதாவது சின்ன காரே பெரிய கார் போட்டது மாருதி தான் போட்டாங்க, எஸ்டீம் கார் பெருசாக இருக்கும். உன் ஆட்டோ கண்ணு முன்னாடி அடிச்சு நொறுக்கிறேன் நான். பெட்ரோல் போட்ட உடனே நீ போ, வண்டி எடுத்து ஒரு பத்தடி தள்ளி விடு, ஏய் வாடா வண்டி, அவன் ஆட்டோ காரில் வண்டி எடுத்து அந்த பெட்ரோல் பங்கு அந்த அந்த பம்புக்கிட்ட இருந்து தள்ளி வை, இன்னைக்கு எப்படி நீ ஆட்டோவை அடிச்சு நொறுக்கினியோ உன்னோட கண்ணாடியோட சீட்டு டோர் எல்லாம் உடச்சி நொறுக்கிறேன் பார் அப்படின்னு பயங்கர ஆக்ரோஷம். தேவன் சார் எவ்வளோ சொல்கிறாரு, இல்லைங்க அது படங்க, நானும் ரஜினி ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்க, படத்தை ஏங்க அது சினிமா தான் இருக்கட்டும், எங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ எப்படி அந்த சீன் நடிக்கலாம், எப்படி ஆட்டோ நீ அடிச்சுட்டு இருக்கலாம், பயங்கரமாக பேசி. அப்புறம் ரஜினி சார்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சார் ஏதாவது ஒன்று பண்ணணும் சார்ன்ற தேவன் சார்கிட்ட என்ன விடுச்சுண்ணா ரஜினி சாருக்கு ஃபோனை போடுங்க அப்படின்னு. எப்படி சார் ஃபோனை போடுங்க, எதாவது நடக்குன்னு இப்போ இங்கேருந்து போகணும் முதல்ல, இல்லைன்னா அவங்களோட ஆக்ரோஷம் ரொம்ப லிமிட்டாக இருக்குது. தேவன் சார் ரஜினி சாருக்கு ஃபோன் அடிக்கிறாரு, என்னமோ தெரியல அந்த நேரத்தில் ரஜினி எப்படி இருந்தார், டக்குன்னு ஃபோனை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு தேவன் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சார் ஒன்றும் இல்லை, காரு பெட்ரோலை போட வந்தேன் பெட்ரோல் பங்கில் அப்படிங்கும்போது புரிஞ்சுட்டார். ஆஹா சுற்றிட்டாங்களா, ஆமாம் சார், உங்கள் ஆட்டோ அடித்து நொறுக்கிறது மாதிரி உங்கள் காரை அடித்து நொறுக்கிற முதல் தள்ளுன்னு சொல்லி ஒரே பிரச்சனை சார், வேறு வழி இல்லை, நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கும்போது ஃபோனை கொடுங்கன்றார். ஆட்டோ டிரைவர்கிட்ட பாருங்கள் ரஜினி சாரோட மனசை பாருங்க, இல்லைன்னா அப்படியே எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்குன்னு சொல்லல, இல்லை நீங்கள் இப்படியே சமாளிச்சு போகணும்னு சொல்லல, ஃபோனை கொடுங்கன்றார் ரஜினி சார். அவன் அதான் யார் பேசியிருந்தாலும் அந்த ஆறு பேரில் ஆட்டோ மேன்ட்ட லீடர் மாதிரி ஒருத்தர் இருந்தார்ல, ஃபோனை கொடுத்தோன்னா அவர் பேசணும்னா இங்கே ரஜினி சார் பேசணும்னா இவர் கை காலெல்லாம் ஓடல உதறது, தாசா தலைவா தலைவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தலைவான்னு இப்படி பேசி முடிச்சுட்டு ஃபோனை கொடுத்துட்டு வந்தோம்னா ஃபோனை கட் அங்கே கட் ஆகிடுச்சு. சார் நீங்கள் தான் சார் எங்கள் தெய்வம், யார் தேவன் சார். இவன் ஒன்றும் புரியல, என்னன்னா தலைவர்கிட்ட பேச வச்சுட்டீங்களே நீங்கள், இது எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் அப்படின்னு தேவன் சார் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து டோரை அவன் திறந்து விட்டு உட்கார வச்சு, நீங்கள் போங்க சார், இனிமேல் பெட்ரோல் பங்க் போனால் நாங்கள் இங்கே இருக்கோம் சார் உங்களுக்கு சப்போர்ட்டா அப்படின்னு ஆட்டோமேன் எல்லாம் பார்த்து பேசணும்னா ரஜினி இவர் தேவன் சார் அப்படியே பார்க்குறாருன்னு அதான் சொன்னேன், சார் ரஜினி சாரை திட்டினாலே யாருக்கும் பிடிக்காது, இங்கே அவ்வளோ அவர் மேலே ஒரு லவ் வச்சுருக்கிற குரூப் இங்கே இருக்குது, வெறித்தனமாக இருக்கக்கூடியவங்க. ஸோ நீங்கள் ஆட்டோவை வாழ்க்கை வாழ்கிற ஒரு ஆட்டோவை வச்சு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து யாருனாலும் தாங்கிக்க மாட்டாங்க. இன்னும் அது வந்து ஒரு பெரிய ஒரு புது அனுபவம் வந்து ரஜினி சார் பேசி பண்ணி ஆட்டோ டிரைவர்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் அதில் ட்ராவல் ஆச்சு. அப்புறம் ஷூட்டிங்கில் நடக்கும்போது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இப்போது முப்பது வருடங்களுக்கு பிறகு படம் ரீ ரிலீஸ், என்னமோ நேற்று பூஜை போட்டு ஆரம்பித்து படம் ரிலீஸ் பண்ணது மாதிரியான ஒரு டோன் சார்.
இப்போ அது உங்களுக்குமே சார், இப்போ நீங்கள் அந்த படத்தில் ஒர்க் பண்ணீங்க, இப்போ நீங்கள் நிறைய நிறைய படங்கள் ரஜினி சாரோட ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் தேவன் அவர்களுக்கும் நீங்கள் உடன் இருந்தீங்க. ஸோ படத்தில் இருக்கீங்க பொழுது அந்த நினைவுகள்ங்கிறது இப்போவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அப்போ இருந்த வேறுபாடு என்னவா ஃபீல் பண்ணுறீங்க அப்போ இருந்த ரஜினிக்கும் இப்போ இருக்க ரஜினிக்கும்?
ஒரே மாதிரி இருக்கார் சார். அன்றைய பார்த்த ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதை விட ஒரு ஸ்டெப்பு அதிகமாக தான் அந்த அன்பில், அந்த பண்புல, மரியாதையில், நட்புல ரஜினி சார்கிட்ட இருந்து அவர் அவர் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக எல்லா பேரும் எடுத்துக்கணும்னு நான் சொல்ல வரேன். நான் அதை அவரை பார்த்து கற்றுக்கணும். எப்படி நடிகர் திலகம் சிவாஜிகளை பார்த்து நடிப்பை கற்றுக்கணும்னு சொன்னாங்களோ, ஒரு பிஹேவியர், ஒரு லவ், ஒரு அன்பு, ஒரு பாசம், நட்பு இல்லைன்னா ரஜினி சார்கிட்ட இருந்து எல்லா பேரும் கற்றுக்கணும் அப்படிங்கிற அளவு தான் இன்றைக்கும் அவருடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இதே இப்போ நீங்கள் கேட்டதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் இம்மிடியட்டாக. இதே தேவன் கேரளாவில் ஜெயிலர் டு அட்டப்பாடியில் ஷூட்டிங்கள் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருட இடையிலுக்கு அப்புறம் ரஜினி சார் வந்திருக்கணும்னா கேரளாவுக்கு போகிறாரு. அவர் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சும்மா கேஷுவலாக பார்க்க போகிறாரு. எப்படி பாஷாவில் ஷூட்டிங் அப்போ ஓடி வந்து கட்டி பிடிச்சி கூப்பிட்டு நடிக்க வச்சாரோ அதே மூமெண்ட்டு ஜெயிலர் டூவில் தேவன் வந்திருக்காருன்னு அசிஸ்டன்ட் கூப்பிட்டு உடனே உள்ளே கூப்பிட்டு உட்கார சொல்லுங்க. உட்கார ஷார்ட் முடிஞ்சோன்னு வர்றாரு. வந்து பார்த்தோன்னா நக்மா கிட்ட எப்படி சொன்னாரோ நெல்சன்கிட்ட கூப்பிட்டு, நெல்சன் இது தேவன் தெரியுமா சார், நிறைய படம் பார்த்துருக்கீங்க சார், நாங்களாம் ஒரு படம் பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்துருக்கோம் சார், நல்லா தெரியும் தேவன் சார் இது அப்படின்னு நெல்சன் சொல்கிறார். அதே எந்திரிச்சு வந்து தேவனை கட்டி பிடிச்சி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு காஃபி வர வச்சு நைன்டி ஃபைவ்ல பாஷாவில் நடந்த அந்த இன்சிடெண்ட்டை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரஜினி சார் ஜெயிலர் டூவில் வந்து தேவனை பார்த்து பண்ணுறாருன்னா இப்போ என்ன வேரியேஷன் நீங்களே புரிஞ்சுங்க. அப்படியே கட்டி பிடிச்சி உட்கார வச்சு காஃபி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து தேவன் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் சென்னை வந்தோன்னா நீங்கள் வாங்க, கேரளாவில் செட்டில் ஆகிட்டீங்களா, சரி தமிழ்நாடு தான் இங்கே போயிட்டீங்க, கேரளாவிலேருந்து வந்தீங்கன்னா சென்னை வந்தால் வீட்டுக்கு வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம், முப்பது வருடங்களுக்கு பிறகு நம்ம பார்க்கணும்னு சொல்லி பழைய நாமங்களுக்கு அவங்க போகிறாங்க. மும்பை ஷூட்டிங் நடக்கும்போது தேவன் சார் ரஜினி சார்கிட்ட, ரஜினி சார் ஒரு டின்னருக்கு வந்து தேவன் சாரை கூப்பிட்டார் ஏழு மணிக்கு. இவங்க அதை மறந்துட்டு ஷூட் முடிஞ்ச உடனே ரஜினி சார் வந்து இங்கே போயிட்டு எப்பவுமே குளிச்சு பூஜை பண்ணி முடிச்சுட்டு இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணிடுவார். அப்போது இப்போ கிடையாது, அப்போ சொல்கிறேன் கேஷுவலாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. அன்றைக்கி தேவன் சாரை வந்து டின்னருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஒரு ஏழு எட்டு மணிக்கு வந்திருக்கேன் தேவன்ட்டு. இவர் மறந்து போயிட்டு விஜயகுமாரோட மும்பையில் ஷாப்பிங் போயிட்டார். ஷாப்பிங் போயிட்டு பத்தரை மணிக்கு தான் ஷாப்பிங் முடிஞ்சு வரும்போது தான் ஞாபகம் வருது. ஃபோன் பார்த்தா அப்போ வந்து மொபைலும் கிடையாது பெருசாக. ஸோ ரிசப்ஷனில் தான் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. வந்து ரிசப்ஷனில் கீ வாங்கும்போது சார் ரஜினி சார்ட்ட இருந்து ரூம்லேருந்து ஃபோன் வந்தது போது பார்த்தோம்னா பத்து கால் வாங்கி பண்ணி சொல்லியிருக்காங்க. விஜயகுமார், என்ன தேவன் உங்களுக்காக ரஜினி சார் வெயிட் பண்ணுறாருன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம், அவர் ரொம்ப பிடிச்சாதான் எல்லாரையும் கூப்பிடுவார், நீ உடனே போங்க அப்படின்னு சொல்லி விஜயகுமார் தேவன் சார் கூப்பிட்றாரு. இல்லை இல்லை உங்களை தானே கூப்பிட்ருக்காரு, நீ போய் என்ன நாளைக்கு கூப்பிடுவார் நான் பார்த்துக்கிறேன்னு விஜயகுமார் போயிட்டார். பத்தரை மணி வரைக்கும் ரஜினி சார் சாப்பிடாம உட்காந்துருக்காரான் சார். ஒரு டின்னருக்கு நம்ம கோ ஆர்டிஸ்ட்டை தேவனை கூப்பிட்டுட்டோம் எட்டு மணிக்கு வாங்கன்னு. பத்தரையாச்சு, பொறுமையாக உட்காந்துட்டு ஒரு டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. பாட்டில் ஓப்பன் பண்ணல, ஒன்றும் கிடையாது. ஏன்னா தேவன் சாருக்கு எந்த பழக்கம் கிடையாது. ஒரு சிகரெட் பிடிக்க மாட்டார், ட்ரிங்க்ஸ் சாப்பிட எதுவுமே கிடையாது, நான்வெஜ் மட்டும் சாப்பிடுவார், எல்லாம் இருக்குது. தேவன் சார் போன உடனே, சார் இன்னும் இன்றைக்கி டின்னர் பண்ணலையா அப்படின்ட்டாங்க. நான் உங்களை இன்வைட் பண்ணியிருக்கேனே, அப்போ நீங்கள் எல்லாம் எப்படி என்ன சாப்பிட்றது? பத்தே முக்கால் மணிக்கு சாப்பிட்றாங்க சார் ரெண்டு பேரும்.
அது எந்த ஒரு லவ் இருந்தால் எந்த ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க சார்? அவருடைய சூப்பர், அவருடைய ரேஞ்ச் என்ன உங்களுக்கு? ஸோ இன்ன வரைக்குமே அப்படி தான் இருக்கார். அந்த இன்சிடெண்ட்டுக்காக சொல்ல வரேன். இப்போது ரீ ரிலீஸ் ஆகி ஏதோ புது படம் நடித்து வெளியில் வந்து பார்க்குறது மாதிரி புது ரஜினியை நம்ம இந்த பாஷாலாம் எவர் கிரீன் படம், கேங்ஸ்டர்லேயே வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா பில்லா தி பாஷா மூணு படம் தான். மூணு படம். இது விஜய் அவர்களே நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, ரஜினி சாருடைய பில்லா தி பாஷா யாருனாலையுமே பண்ண முடியாது, தலைவர்னால தான் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டரில் என்றைக்கு ஒரு இங்கிலீஷ் படத்தில் காட் ஃபாதர் ஒரு எக்ஸாம்பிள் இன்ன வரைக்கும் இருக்கும், கேங்ஸ்டர் படத்தில் பாஷா இன்ன வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கும். அதான் பார்ட்டு கூட வந்து ரஜினி சார் வேணான்னு சொல்லிட்டார். இன்றைக்கி ரீ ரிலீஸில் வந்து முப்பது வருட செலிப்ரேஷன், சத்யா மூவிஸுடைய அறுபது வருட செலிப்ரேஷன் எல்லாம் சேர்ந்து படத்தை தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணி நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி நேரம் அலப்பற தாங்கல ஒரு மூன்று தலைமுறையை தாண்டி நான்காவது தலைமுறையை ஃபேன்ஸை உருவாகியிருக்கான்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் ஐந்தாவது தலைமுறையை தொட்டிருக்காரு சார். அன்னைக்கு போகிறோம் நாங்கள் ரீ ரிலீஸுக்கு போகிறோம், என்ன செலிப்ரேஷன், அஞ்சு வயசு ஒரு குட்டி பொண்ணு, ஒரு மூணு வயசு பையன்லாம் இந்த ஆட்டோவான சாங் எந்திரிச்சு ஆடுறான் பாருங்க தேட்டரில். இதை சன் டிவி சன் நியூஸில் வந்து வீடியோ கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பசங்க ஆடுறத. அந்த அளவுக்கு அவங்களுடைய பார்க்கும்போது ஐந்தாவது தலைமுறையும் தொட்டிருக்கார் ரஜினிகாந்த். அது வந்து எந்த திரையுலகத்தில் உலக திரையரங்கிலே இல்லாத ஒரு விஷயம் தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது, நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இந்த பாஷா இல்லை, அவருடைய படங்கள் எது பண்ணாலுமே மிகப்பெரிய அளவில் பேசப்படுங்கிறதான். அந்த பாராட்டு விழாவில் கூட ஒரு விஷயத்தை நம்ம அரசியல் சம்மந்தம் ஒரு விஷயம் பேசணும் ஆரம்பிக்கிறோம் வச்சு ஆல்ரெடி அது எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். பட் அவருடைய படங்கள் என்றைக்குமே பேசப்பட்டுருக்கு. பழைய படங்களுக்கு உதாரணம். அதற்கு பிறகு இப்போ கூலி வரப்போது, கூலியில் நீங்கள் ஒரு வித்தியாசமான ரஜினி நீங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமா சார். அந்த ஆரம் வீரப்பன் கதை கூட இப்போ சமீபத்திலேயே அதை ரஜினி சாரே சொல்லியிருந்தாரு. அது சார்ந்த நினைவுகள் கூட இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸில்.
ஆமாம், ஏவி ஒன்று போட்டாங்க. ஏவி போடும்போது அந்த அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியான ஒரு விஷயங்கள் தான். அதுக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட அந்த விஷயத்தை நான் டக்குன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். பட் அவர் என்ன பண்ணால், பாஷா வெற்றி விழாவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மாக இருக்காங்க. வெடிகுண்டு கலாச்சாரம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. வேணா அது வந்து மணிரத்னம் அவருடைய வீட்டில் வந்து ஒரு வெடிகுண்டு வீசப்பட்டுச்சு. அதை யாருமே பெருசாக கண்டுக்கல, பேசலை. அப்போது ஏன்னா அவருடைய படம் தளபதியில் ரஜினி சார் பண்ணியிருக்காங்க. ஒரு டைரக்டர் வீட்டில் போய் வெடிகுண்டு வீசப்பட்டதான காரணம் என்ன ஏதுங்கிறத சரியாக புரியாமல் அது பெரிய விஷயமா எடுத்துக்கல யாருமே. அப்போ பாஷா நைன்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகும்போது இந்த வெற்றி விழாவில் வந்து ரஜினி சார் பேசும்போது தான் விஷயத்தை உடைக்கிறார். தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு, இது மிகப்பெரிய தவறு, மாற்றம் தேவைங்கிற மாதிரி ஒன்று பேசுகிறார். அதெல்லாம் தொண்ணூற்றி ஆறில் ஒரு மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் வந்துச்சு. ரஜினி ரஜினிகாந்த் பேசுனதான் மாற்றமே வந்தது உங்களுக்கு. அப்போ இதை பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆர் எம் வீரப்பனுடைய சொந்த பேனர் இல்லையா பாஷா, அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் ஜெயலலிதா அவருடைய அமைச்சர்கள் அமைச்சராக இருக்கார். ரஜினி சார் பேசி முடித்த உடனேயே இந்த தகவல் போது ஆர் எம் வீரப்பன் வந்து எந்த ரியாக்டுமே பண்ணலை. ஏன்னா சமூகத்தில் நடக்கிற விஷயங்களை பேசுறது எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குன்னு விட்டுட்டார். இது மறுநாள் இது ஜெயலலிதா அவர்கள் உடனே பார்த்துட்டு மறுநாள் ஆர் எம் வீரப்பன் அவர்களை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டி பேசி உடனே அமைச்சர் போஸ்ட்டில் தூக்குனாங்க.
இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை ரஜினி சார் இந்த தகவல் போகணும்னா ரஜினி சார் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். உடனே ஆறாம் வீரப்பன் வீட்டுக்கு நேராக போய், சார் இது என்னால் தான் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்துருச்சு, ஆனால் அது நடந்த விஷயத்தை நான் பேசுகிறேன், இந்த அளவுக்கு பெருசாக ஆகணும் எதிர்பார்க்கல. நான் நான் வேணால் ஜெயலலிதா மேடத்திட்ட போய் பேசி அது காரணம் நான் தான் பேசுனது, உங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லைங்கிற நான் பேசுகிறேன் சார் அப்படின்னு ஆறாம் வீரப்பன் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்களாம். ஆறாம் ரொம்ப கூலாக, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரஜினி, என்ன அமைச்சர் போஸ்ட்டு தானே போச்சு, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுனது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு ஒன்றும் தோணலை ஸ்டேஜில், பட் அவர்களுக்கு தோணியிருக்கு, அதை நம்ம எடுத்துட்டாங்க அமைச்சர் போஸ்ட்டாக, அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட, நானே கவலைப்படல, நீங்கள் எது கவலைப்படுறீங்க அப்படின்னு ஆறாம் வீரப்பன் சொல்கிறார் ரஜினி சார். இப்போ ரஜினி சார் இல்லை சார் எனக்கு என்னமோ மனசே கேட்கல, நான் இமிடியட்டாக அந்த மேடத்தை போய் பார்க்குறேன், அவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா நீங்கள் பேசின டைலாக் தான், எப்படி சொன்னீங்க, ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி பாஷையில் நீங்கள் பேசுகிற டைலாக் தான், அவங்களும் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னா திரும்பி மாற மாட்டாங்க. அதனால் நீங்கள் போய் பேசி தேவையில்லாமல் உங்களுக்குன்னு ஒரு பெரிய இஷ்யூ, அது ப்ரெஸ்டீஜ் இருக்குது ஒன்று, அதை நீங்கள் இழக்க இழக்கிறதுக்கு நான் விரும்பலை, அவங்க கண்டிப்பாக அவங்களை இன்சல்ட் பண்ணுவாங்க, வேண்டாம் ரஜினி, வந்தீங்க பேசுனா காபி சாப்பிடுவோம், நீங்கள் பாட்டுக்கு போங்க, ஷூட்டு போங்க, வேலையை பாருங்கள், நான் என்னுடைய வேலையை பார்க்குறேன், அரசியல் எது வேணாலும் நடக்கும், ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லி ரஜினி சாரை சமாதானப்படுத்தி வச்சு ஆரம்பீர் பண்ண அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த தகவலை ஏவியில் ரஜினி சார் சொன்னாங்க. ஸோ இப்படி நிறைய அனுபவங்கள். தொண்ணூற்றி ஆறில் அவர் நினைச்சிருந்தால் ரஜினி சார் சிஎம், பட் நினைக்கல, வேண்டான்னு ஒதுக்குனாரு. அப்போ கலைஞர் சிஎம் வந்து உட்காந்தார் அஞ்சு வருஷம். ஸோ இப்படி அரசியல்லையும் சரி சினிமாலையும் சரி அவர் கிங் மேக்கராக தான் பாய்ஸ் கார்டில் உட்காந்துட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். நைன்டிஸ் கிட்ஸ், அந்த ஏர்லி டூ கே கிட்ஸ் யாருக்குமே மறக்க முடியாது. பாஷா பார் பாஷா பார்னு வீதியில் இந்த ப- துப்பாக்கி, ஐ மீன் தீபாவளி வந்ததுன்னா அந்த துப்பாக்கி எடுத்துட்டு பாஷா பார்னு சுற்றிட்டு இருந்த காலங்கள்லாம் ஸோ எப்போவுமே மறக்க முடியாது. தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக தான் இருக்கிறாரு ரஜினி சார். அந்த படத்தை ஒரு முக்கிய முக்கியமான படத்தில் நீங்களும் பணியாற்றிருக்கீங்க. நிறைய மெமரிஸ் இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.